ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் வீட்டில் மருந்துக்கு கூட ஒரு பெண் இல்லாத போது பெண் குரல் எப்படி எங்கிருந்து வந்தது? அதுவும் தன் அறைக்குள் எப்படி பெண் குரல் கேட்கிறது? கார்த்திகேயனால் இதை நம்ப முடியவில்லை. போதையில் பாதி மூடியிருந்த அவனது விழிகளை அகல திறந்து அறைக்குள் பெண்கள் யாரும் இருக்கிறார்களா என்று பார்த்தான். இல்லை, ஒருவரும் இல்லை. சண்முகன் மட்டும்தான் நிற்கிறான். ஆனால் பெண் குரல் கேட்டதே, அது எப்படி? விழிகளை நன்றாக திறந்து கார்த்திகேயன் அறை முழுவதும் விழிகளை ஓட விடுவதை கண்டதும் தான் மாட்டிக்கொண்டோம் என்று முடிவை செய்து விட்டாள் அபிநயா. பெண் குரலில் அவள் பேசியதை கேட்டு அவன் போதை இறங்கிவிட்டதோ என்று கூட அவள் சந்தேகித்தாள். டேய், இப்ப யாரா பொம்பளை குரல்ல பேசுனது? போதையிலேயே அவன் அப்படி கேட்டதும் அவன் போதை இறங்கவில்லை என்பது அவளுக்கு புரிந்தது. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டவள், தெரியல சார், உங்களுக்கு பொம்பளை குரல் மாதிரி கேக்குதுன்னா நல்லா போதை ஏறிடுச்சுன்னு தான் அர்த்தம். வந்து படுங்க சார். போதையா? அது இன்னும் ஏறல. எனக்கு இன்னும் போதை வேணும், இன்னும் இன்னும் போதை வேணும். போட்டிலை அவன் எட்டி எடுக்க அதை அவன் கையில் இருந்து வாங்கியவள், சார் போதும் சார், வாங்க. அந்த பாட்டில குடுடா. பாட்டிலை டீப்போ மீது வைத்தவள் அவனை இருக்கையிலிருந்து எழுப்பி கீழே விழுந்து விடாமல் அவனை சுற்றி வளைத்துக் கொள்ள தடுமாறியவன் அவள் தோளை பிடித்துக் கொண்டான். மெதுவாக அவனை அழைத்து வந்து அந்த அறையில் இருந்த படுக்கையில் அவள் படுக்க வைக்க அவளை அப்படியே இழுத்து படுக்கையில் போட்டவன், டேய், நான் ஏன் தெரியுமாடா குடிக்கிறேன் என்று கேட்டான். பதறி போனவள் எழ முயல அவளை சுற்றி வளைத்துக் கொண்டவன், எங்கடா போற? நான் தூங்குற வரைக்கும் நீ என் கூட இங்க என் பெட்ல தான் படுக்கணும். உனக்கு தூக்கம் வந்தா இங்கேயே படுத்து தூங்கு. சார், நான் வீட்டுக்கு போகணும் சார், என்னை விடுங்க என்று கூறி அவனிடம் இருந்து தன்னை விடுவிக்க முயன்றாள். ஆனால் வலுவான அவனது இரும்பு கரங்களில் சிக்கியவளால் விடுபட முடியவில்லை. காலை வேறு தூக்கி அவள் மீது போட்டான். அவளுக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. அவன் கை வேறு எங்கெங்கோ படுகிறது. அதில் வேறு அவன் அணிந்திருந்த இரவு உடையின் நாடா அவிழ்ந்து விட்டது. அவன் வெற்றுடலில் அவளை சேர்த்து அணைத்து வைத்திருக்கிறான். அது அவளை ஏதோ செய்தது. டேய் கார்த்திக், ஏண்டா இப்படி என்ன வதைக்கிற? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, உன் மேல காதலா இருக்க. நீ இப்படியெல்லாம் பண்ண அவ்வளவுதான், என் கண்ட்ரோல் போயிடும். நீ என்ன ஏதாவது பண்ணுவியோ இல்லையோ, நான் உன்னை ஏதாவது பண்ணிட போறேன்டா. பிளீஸ்டா, என்ன விட்டுட்டா. அவள் முணுமுணுக்க, என்ன சொன்ன?
இல்ல சார், நான் வீட்டுக்கு போகணும், என்ன விடுங்க. நீ வீட்டுக்கு போயிட்டா என் கதையை யாருடா கேப்பா? ஓ காட் என்றவள் மீண்டும் எழ முயன்று தோற்று அவன் பிடியில் கட்டுண்டு கிடக்க அவன் போதையில் புலம்ப ஆரம்பித்தான். எங்க அம்மா இருக்காங்களே, அவங்க என் சின்ன வயசுல எனக்கு தேவதையா தெரிஞ்சாங்க. ஆனா அவங்க தேவதை இல்ல டெவில்னு தெரியும் போது நான் நொறுங்கி போயிட்டேன் தெரியுமா? என்னையும் அண்ணனையும் அப்பாவையும் உயிரா உருகி உருகி பார்த்துக்கிட்டவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம போனதும் அம்போன்னு எங்க 3 பேரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு முடிவு பண்ண, இனிமே என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பொண்ணுக்கும் இடம் இல்லைன்னு. ஆனாலும் ஒரு பொண்ணு எங்க வாழ்க்கையில வந்தா, ச்சே ச்சே, பொண்ணு இல்ல அண்ணி, அவங்க மேல மட்டும்தான் எனக்கு ஒரு சின்ன மரியாதையும் மதிப்பும் உண்டாச்சு. அவங்கள கூட தப்பா நினைச்சிட்டேன். ஆனா பாவம் கேன்சர்ல செத்து போயிட்டாங்க. இது எதுவும் என் அண்ணனுக்கு தெரியாது. என் அண்ணன் கிட்ட சொல்லவும் முடியல. அண்ணி அண்ணனை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சு அண்ணா அவங்கள தப்பாவே நினைச்சிட்டு இருக்கான். அவங்க உயிரோட இல்லைன்னு தெரிஞ்சா அவன் ஏதாவது தப்பான முடிவுக்கு வந்துடுவானோன்னு பயமாவே இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். நான் காலேஜ்ல படிக்கும் போது எவ்வளோ ஒருத்தி கரண்ட் கட்டான நேரம் பார்த்து என் உதட்டில் நச்சுன்னு கிஸ் பண்ணிட்டா. அவளை நான் இன்னைக்கும் தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். அவ மட்டும் என்கிட்ட சிக்குனா கைமாதான். அவளுடைய தங்க வளையல் இருக்கே, அது இப்பவும் என்கிட்ட பத்திரமா இருக்கு. எல்லா நகை கடையிலையும் ஏறி இறங்கி இந்த வளையல் உங்க கடையில இருந்து வாங்கினதான்னு சொல்லி கேட்டா இல்லைன்னு சொன்னாங்க. கடைசியில பார்த்தா ஒரு கடைக்காரர் சொல்றான், அது சிங்கப்பூர் வளையலாம், சிங்கப்பூர் கடையில இருந்து வாங்கினதான். சிங்கப்பூர்ல போய் எங்கேன்னு போய் தேடுவேன். ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவ கண்டிப்பா என்கிட்ட சிக்குவா. அன்னைக்கு அவளுடைய மரணம் உறுதி. அவன் பேச பேச அவள் இதயமே நின்று விட்டது. அபிநயாவை கட்டிப்பிடித்துக் கொண்டு காலையும் அவள் மீது போட்டு படுத்திருந்தவன் ஏதேதோ புலம்பியபடியே மெல்ல மெல்ல உறக்கத்தின் சிறையில் சிக்கிக்கொள்ள மெதுவாக அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு எழுந்தவள் ஆழ்ந்து உறங்கும் கார்த்திகை சில நிமிடங்கள் பார்த்து கொண்டே இருந்தாள். அவன் மனதின் ஆழத்தில் அவன் அம்மா ஏற்படுத்தி சென்ற வலியும் காயமும் தான் பெண்களை வெறுக்க வைக்கிறது என்பது அவளுக்கு புரிந்தது. எல்லா பெண்களும் அவன் அம்மா போன்று அல்ல, நல்ல பெண்களும் இருக்கிறார்கள் என்பதை அவனுக்கு எப்படி உணர்த்துவது? அது அவளுக்கு தெரியவில்லை. திறந்திருந்த அவனது இரவு உடையை சரி செய்துவிட்டு குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டவள் உம் என்று அவன் முணுமுணுக்க சட்டென்று அவனிடமிருந்து விலகிக் கொண்டாள். போர்வையை எடுத்து அவனுக்கு போர்த்தியவள் ஏசியை அளவாக வைத்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். அறை கதவையும் சாத்திவிட்டு மாடி இறங்கி வரும்போது ஹாலில் அமர்ந்திருக்கிறான் விக்னேஷ். Thank you Shanmugan என்று அவன் கூற, எதுக்கு சார் thanks?
அவன் அடிச்ச அடியை தாங்கிக்கிட்டீங்களே அதுக்குதான். அப்போதுதான் அவனது விரல்கள் தன் கன்னத்தில் பதிந்திருக்கிறது என்பது அவளுக்கு புரிந்தது. ஐயோ, அம்மா கிட்ட என்ன சொல்லுவேன் என்று நினைத்தவள், சார் நான் கிளம்புறேன், குட் நைட் என்றாள். குட் நைட், டிரைவர் கொண்டு போய் உங்களை வீட்டுல விட்டுடுவாங்க. ஓகே சார் என்றவள் வாசலுக்கு வந்தாள். செல்லை எடுத்து நேரத்தை பார்த்தாள். அது 10 மணியை காட்டியது. அவள் அம்மா 8 மணிக்கே படுத்து விடுவார். காலையில் 4 மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு பூஜைகளை முடித்த பிறகுதான் அடுத்த வேலையை பார்ப்பார். டிரைவர் எங்கு நின்று கொண்டிருந்தார் என்று தெரியவில்லை. அவள் வாசலுக்கு வந்ததும் சார் என்று அழைத்துவிட்டு காரை நோக்கி நடக்கிறார். அவர் பின்னாலேயே வேகமாக வந்தவள் காரில் ஏறிக்கொள்ள கார் நகர்ந்தது. ஆண் வேடத்தில் இருந்தாலும் இரவாகிவிட்டது அல்லவா? அம்மா உறங்கி இருப்பார், அவரிடம் சிக்கப் போவதில்லை என்ற நம்பிக்கையில் தன் வீட்டு வாசலிலேயே காரில் வந்து இறங்கிக் கொண்டாள். பாக்கெட்டில் இருந்து சாவியை எடுத்து கதவை திறந்து கொண்டு வீட்டிற்குள் வந்தவள் அம்மா அறையில் விளக்கு எரிவதைக் கண்டு திகைத்து நின்றாள். ஆனால் அவளுக்காக காத்திருந்த அம்மா விளக்கை அணைக்காமல் உறங்கிவிட்டதை கண்டதும் நிம்மதி பெருமூச்சு விட்டவள் நேராக தன் அறைக்கு வந்து உடைகளை மாற்றிய பிறகுதான் அம்மாவின் அறைக்கு வந்து விளக்கை அணைத்து விட்டு வந்து படுக்கையில் வீழ்ந்தாள். விழிகளை மூடி உறங்க முயன்றவளால் முடியவில்லை. ஒரு இனம் புரியாத வலி அவளை தொற்றிக் கொண்டு பாடாய்படுத்துகிறது. கார்த்திக் ஏன் பெண்களை வெறுக்கிறான் என்று அறிந்ததால் உருவான வலி இது. அவன் அம்மா ஏன் இப்படி செய்தார்? உயிராக மூவரையும் நேசித்தவர் கணவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று அறிந்ததும் எப்படி விட்டு செல்வார்? அப்படி என்றால் அவர் அவர்களை உண்மையாக நேசிக்கவில்லை. உண்மையான அன்பு சுயநலமற்றது. கார்த்திக்கின் மனநிலை அது அவளை வெகுவாக பாதிக்கிறது. அவன் மீது அவளுக்கு இருந்த காதல் அது இன்னும் அதிகமாவதையும் அவள் உணர்ந்தாள். அவனை மணந்து அவனுக்கு தாயாக அவள் மனம் துடித்தது. அவனை கட்டி அணைத்து தன் மார்பில் சாய்த்து அவன் மனதின் காயங்களை ஆற்ற வேண்டும் என்று நினைத்த போது அவனிடம் கட்டுண்டு கிடந்தது அவள் நினைவில் வந்து நின்று அவளை ஏதோ செய்தது. அவனது அந்த அணைப்பை, அவனது கைப்பட்ட இடங்களை எல்லாம் நினைத்து அவள் மனம் அவனுக்காக ஏங்கியது. அந்த அணைப்பு, ஸ்பரிசம் அனைத்தும் இப்போது வேண்டும் என்று அவள் மனம் கேட்கிறது. இது என்ன விந்தை? அவனிடம் சிக்கி கிடக்கும் போது தப்பித்தால் போதும் என்று அல்லவா நினைத்தாள். அவளை அவளுக்கே புரியவில்லை. அவன் கைப்பட்ட இடங்களை எல்லாம் மெதுவாக வருடி ரசித்தவள் எப்போதோ எப்படியோ உறங்கி போனாள். காலை அவள் எழும்போது தாமதமாகிவிட்டது. அறக்க பறக்க தயாராகி அலுவலகம் வந்தவள் அரை மணி நேரம் தாமதமாகிவிட்டாள். அவளை காணாது அவள் வேலையை விட்டு சென்று விட்டாள் என்று நினைத்து பாபுவின் மனம் குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருந்தது. போதை தெளிந்து காலை எழுந்த கார்த்திக்கின் அருகில் வந்த விக்னேஷ் அவன் சண்முகத்தை அடித்ததாகவும் அதனால் அவன் கன்னம் சிவந்திருந்ததாகவும் கூறியிருந்தான். அதனால் வேலையை விட்டு சென்று விட்டானோ என்று நினைத்து கார்த்திக்கும் தவித்துக் கொண்டிருந்தான். மிஸ்டர் ஜானின் ப்ராஜெக்டை அவனல்லவா பார்த்துக் கொள்கிறான். அது மட்டுமல்லவே நல்ல ஒரு செக்ரட்டரி, அவனை இழந்து விடுவோமோ என்ற பயம் அவனுக்கு.
அப்போதுதான் அலுவலகத்திற்குள் பதற்றத்தோடு நுழைகிறாள் அபிநயா. அதை சிசிடிவி வழியாக கண்ட கார்த்திக்கின் முகம் மலர்ந்தது. பாபுவின் முகம் காற்று போன பலூனானது. வேகமாக வந்து தன் இருக்கையில் அமர்ந்தவள் லேப்டாப்பை எடுத்து வைத்து வேலையை பார்க்க பியூன் வந்து கார்த்திக் அழைப்பதாக கூறினார். அதை கேட்டதும் அவள் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. அரை மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறாள். இன்று எந்த வேலையையும் அவள் முடிக்கவும் இல்லை. அவனுக்கு என்ன பதில் சொல்வது? தயங்கியபடியே எழுந்து அவனது அறைக்கு வந்தாள். சாரி சார், நான் காலையில எந்திரிக்கும் போது லேட் ஆயிடுச்சு. அவள் தயங்கியபடி கூற, it's okay, நான் கூட உங்ககிட்ட சாரி கேட்க தான் கூப்பிட்டேன். எதுக்கு சார் சாரி கேக்குறீங்க? எழுந்து அவள் அருகில் வந்தவன் அவள் தாடியை பிடித்து திருப்பி கன்னத்தில் கிடக்கும் விரல் அடையாளங்களை பார்த்தான். சாரி. அப்போதுதான் அவன் அடித்ததால் தன் கன்னம் வீங்கி இருப்பது அவள் நினைவுக்கு வந்தது. காலை அவசர அவசரமாக கிளம்பும் போது அம்மாவின் முன்னால் அவள் செல்லவில்லை. அதனால் அம்மா இதை கவனிக்கவில்லை. மாலை கண்டிப்பாக கவனித்து என்ன என்று கேட்பார். அவருக்கு என்ன பதில் சொல்வது? It's okay sir, ஏதோ போதையில் அடிச்சிட்டீங்க. அது தப்புன்னு உங்களுக்கு இப்ப தெரியுது. எதுக்கு தேவையில்லாம நீங்க குடிக்கிறீங்க? இங்க பாருங்க, இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். இதுல எல்லாம் நீங்க மூக்க நுழைக்காதீங்க. ஓகே சார், நான் போய் என் வேலையை பார்க்கலாமா? ஓகே. அப்புறம் நேத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக ஒரு மாச சம்பளத்தை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நான் போட்டுடுறேன். Thank you sir. அவள் அறையிலிருந்து வெளியே செல்ல தன் இருக்கையில் வந்து அமர்ந்த கார்த்திக் அவள் கன்னத்தை பிடிக்கும் போது அது மிகவும் மென்மையாக இருந்ததை நினைத்து வியந்தான். என்ன இது, இவருடைய உடம்பும் சரி முகமும் சரி ரொம்ப சாஃப்டா இருக்கே. தனக்கு தானே கூறிக்கொண்டவன் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். தன் இருக்கைக்கு வந்த அபிநயா வேலையில் மூழ்கினாலும் ஊழியர்களின் கவனம் வீங்கி போன அவளது கன்னத்தின் மீதுதான் இருந்தது. என்ன ஆனாலும் நம்ம பாபு சார் வாங்கி கட்டிக்கிட்ட அளவு இல்ல என்று ஒரு ஊழியர் சிறிது சத்தமாக கூறுவது அபிநயாவின் செவியையும் எட்டியது. அதை பொருட்படுத்தாமல் தன் வேலையை பார்த்தாள் அபிநயா. இதே நேரம் பாபுவின் மனம் தாளம் தப்பி அடித்துக் கொண்டிருந்தது. ஒரு மாச சம்பளம் கோவிந்தா கோவிந்தா, இனிமே சாருக்கு ஊத்தி கொடுக்கற அந்த வேலையும் போயிடும் போல இருக்கு. இவன் நாம நினைச்ச ஆளே கிடையாது. இவனா தலை தெறிக்க ஓடுவான்னு பார்த்தா இல்ல, நாம தான் ஓட வைக்கணும் போல இருக்கு. எப்படி இவனை தலை தெறிக்க ஓட விடுறது? வேலையில் மனம் ஒட்டாமல் அபிநயாவை எப்படி துரத்தி அடிப்பது என்று யோசித்தார் பாபு. அவர் மனதில் நல்ல ஒரு யோசனையும் உதிக்க, இந்த தடவை நீ ஓடிடுவடா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, ஓட வைக்கிறேன்டா என்றவர் நிம்மதியாக தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.